அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை ஊழியர்கள் மட்டுமல்ல, இறை பணியாளர்கள் மட்டுமல்ல, இறை மக்களும் சாத்தானின் துன்பத்திற்கு ஆளாகி வருகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தான் தேர்ந்து கொண்ட இறை மக்கள் துன்புறுத்தப்படும் போது ஆண்டவர் அவர்களை கைவிடாமல் காப்பாற்றுகிறார் என்றும், தான் தேர்ந்து கொண்ட இறை மக்கள் வீழ்த்தப்படும் போது அவர்கள் அழிந்து போகாமல் ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிறார் என்றும் ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். தான் தேர்ந்து கொண்ட மக்கள் துன்புறுத்தப்படும் போது ஆண்டவர் அவர்களை கைவிடாமல் அவர்களை காப்பாற்றுகிறார் என்றும், தான் தேர்ந்து கொண்ட மக்கள் அழிந்து போகும்படியாக வீழ்த்தப்படும் போது அவர்கள் அழிந்து போகாமல் ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிறார் என்றும் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட போது ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை, மாறாக அற்புதமாக அவர்கள் விடுதலை பெற்று வரும்படியாக ஆண்டவர் அங்கு செயல்பட்டதாக திரு விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். பேதுரு சிறையிலே அடைக்கப்பட்ட போது ஆண்டவர் அவரை கைவிடவில்லை, மாறாக அற்புதமாக அவரை விடுதலை செய்ததாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். தானியேலின் நண்பர்கள் அழிந்து போகும்படியாக தீச்சுளையிலே போடப்பட்ட போது ஆண்டவர் அவர்களை அழிந்து போக விடவில்லை, மாறாக அற்புதமாக அவர்களை காப்பாற்றியதாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். தானியேலும் அழிந்து போகும்படியாக சிங்க குகையில் போடப்பட்டு வீழ்த்தப்பட்ட போது ஆண்டவர் தானியேல் அழிந்து போகும்படி விடவில்லை, மாறாக தானியேலை அற்புதமாக காப்பாற்றியதாக நாம் இறை வார்த்தைகளில் படிக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித பவுல் சொன்னது போல் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் மீது அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட மக்களாக அந்த ஆண்டவரை நாம் பற்றி கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார், நாம் அழிவை காணும்படி விட மாட்டார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பவுலும் சீலாவும் பேதுருவும் தானியேலின் நண்பர்களும் தானியேலுமே அந்த கடவுளை நம்பி இருந்தார்கள். எனவேதான் கடவுள் அவர்களை காப்பாற்றியதாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அழகான வாக்கு தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை பற்றி கொண்டு ஆண்டவர் மீது ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த ஆண்டவரையே பற்றி கொண்டு வாழ்வோம். எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த ஆண்டவரையே பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை கைவிடாமல் காப்பாற்றுவார். நாம் அழிந்து போகாமல் நம்மை பாதுகாப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட மக்களாக உம்மையே பற்றி கொண்டு வாழும் போது நீர் எங்களை கைவிடுவதும் இல்லை, நாங்கள் அழிவை காணும்படி விடவும் மாட்டீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மீது ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மக்களாய் உம்மையே பற்றி கொண்டு நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நாங்கள் இரட்டிப்பான ஆசீரை காணும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அப்பா நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.